Ayyanar Thunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் ஒரு வழியா பல்லவன் அம்மா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடறாரு. கண்டுபிடிச்சதும் நிலாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, நான் பல்லவன் அம்மா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரி நான் உடனே கிளம்பி வர்றேன், நீங்க அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் கிளம்பி வர்றாங்க. இங்க பல்லவன் அம்மா கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. பாத்திரம் பண்டம்லாம் வீட்டுக்கு வெளியே சிதறி கிடக்கு. அதை பார்த்துட்டு பல்லவனுடைய அம்மா அவங்க வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னையா ஏன் அப்படியெல்லாம் கிடக்கு பாத்திரம் பண்டம்லாம் அப்படின்னு சொல்லவும், வழக்கம் போல் கடைங்காரங்க வந்தாங்க, தூக்கி வெளியே போட்டுட்டு என் கிட்னியை உருவாத குறைதேன் அவங்க சத்தம் போட்டு போயிட்டாங்க, இன்னியெல்லாம் என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் இந்த இடத்த விட்டு இப்பயே எஸ்கேப் ஆயிடுறேன், நீயும் அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தங்கிக்க அப்படின்னு சொல்லவும், என்னையா சொல்கிற, நான் எங்கேயா போக முடியும் அப்படின்னும், அப்போ கடங்காரங்கிட்ட நீ மாட்டிக்கிட்டு முழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கொஞ்சம் கூட சட்டை பண்ணாமல் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. பல்லவன் அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியாமல் இருக்கையில தான் நிலாவும் சோழனும் அங்கே வர்றாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிடையில திரும்பி பார்க்குறாங்க, நிலாவும் சோழனும் நிற்கிறாங்க. நீங்கள் யாரு அப்படின்னு கேட்கவும் உடனே அவங்க சொல்கிறாங்க, நடேசனை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், உடனே அவங்க முகத்தில் ஒரு பேயறிஞ்ச மாதிரி ஒரு அதிர்ச்சி. இல்லை எனக்கு அப்படி யாரையும் தெரியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஏம்மா நடேசன் பேரை சொன்னதுமே உங்கள் முகத்தில் ஒரு பதட்டம் தெரியுது, எதுக்குமா அப்படி மறைக்கிறீங்க? சரி அவரை விடுங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சே, அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த குழந்தைய கூட சின்ன வயசுல என் நடேசன் அங்கிள் வீட்டில் விட்டு போனீங்களே, அதாவது உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லவும் உடனே கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்காங்க. ஏமா அந்த குழந்தைய பார்க்கணும்னு கொஞ்சம் கூட உங்கள் மனசுக்கு தோணலையா? அதுவும் இந்த சென்னையில் இருந்துக்கிட்டு அந்த பிள்ளைய பார்க்கணும்னு உங்களுக்கு எப்படிம்மா மனசாட்சி இல்லாமல் இவ்வளோ நாள் இப்படி இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருமா, எனக்கு யாரையும் தெரியாது, நீ இந்த இடத்த விட்டு ஒழுங்கா போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசவும் உடனே நிலாவுக்கும் சோழனுக்கும் ஒன்றுமே புரியலை. சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டாவை காட்டுறாங்க. இந்த போட்டாவில் இருக்கிறது நீங்கள் தானே, இதில் இருக்கிறது உங்கள் குழந்தை தானே, உங்கள் கையில் தானே அந்த குழந்தைய வச்சிருக்கீங்க, இதையாவது வந்து உண்மைன்னு ஒத்துக்குருவீங்களா, இல்லை இது நான் இல்லை என்னை மாதிரி வேற ஒருத்தவங்க அப்படின்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்கவும் உடனே பல்லவன் அம்மா யோசிக்குது. சரி நம்மளுக்கும் வேற வழி இல்லை, போகிறதுக்கும் இப்போ இடம் இல்லை, அவனும் விட்டுட்டு போயிட்டான் நம்மளை கட்டினவனும், அதனால இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு இடம் தேவைப்படுது, நம்ம ஏன் இதை வந்து ஆமா அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவங்க வீட்டில் போய் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணுது. என்னம்மா அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது பதில் பேசுங்கம்மா அப்படின்னு மறுபடியும் நிலா சொல்கிறாங்க. நீங்கள் வேணா அந்த பையனை மறந்துருக்கலாம், ஆனால் அந்த பையன் உங்கள் போட்டோவை பார்த்து அழுகாத நாளே இல்லை, இப்போ எவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து நிற்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற போட்டாவை பல்லவன் வளர்ந்து இருக்கிற போட்டாவை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த அம்மா ரொம்பவே சீனை போட ஆரம்பிச்சிருது. உடனே என்னை மன்னிச்சுக்கம்மா, இவ்வளோ நேரம் நான் தெரியாதுன்னு சொன்னது பொய் தான், உண்மையிலே வந்து நான் தான் இந்த பையனுக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுது. இதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
அம்மா நீங்கள் இனிமேல் இங்கே இருக்க வேணாம், நீங்கள் எங்களோட வந்துருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கூப்பிட்றாங்க. நான் இவ்வளோ நாள் என் பிள்ளைய பார்க்காம இருந்துட்டு இப்போ வந்து எப்படி என் பிள்ளை முகத்தில் முழிப்பேன், அதனால தான் நான் பயந்து போய் நான் இங்கே இருந்தேன், அதனால தான் அந்த குற்ற உணர்வு தான் நான் இவ்வளோ நாளாக தலைமறைவாக இருந்தேன் அப்படின்னு அந்த அம்மா ரொம்பவே சீனை போட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ தான் சோழன் கேட்குறாரு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களோட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு, அவர் யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில் உடனே அது வந்து நம்ம புருஷன் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் நான் கடன் வாங்கிட்டு இருந்தேன், அதனால தான் அந்த கடனை கொடுக்குறியா இல்லையான்னு சொல்லி என்கிட்ட பாத்திரம் மட்டத்தெல்லாம் வெளியே போட்டுட்டு நான் கடைக்கு போயிருந்தேன், வர்ற வரையும் அந்த ஆள் வெயிட் பண்ணி என்னோட சண்டை போட்டு போறாரு அப்படின்னு சொல்லுது. அப்படியாம்மா, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கள, அழகா நீங்கள் வந்து பல்லவனை தேடி வந்திருக்கலாமே, ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. பல்லவன் அம்மாவை நடேசன் வாசல்லே பார்த்துறாரு. பார்த்ததும் அவருக்கு கோபம் தலைக்கேறுது. இவளை எதுக்குடா கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி சவுண்டு விட்டுக்கிட்டே வர்றாரு. இவ மூஞ்சிலே முழிக்க கூடாதாண்டா நான் இவ்வளவு நாளா நீங்க எவ்வளவு தூரம் துருவி துருவி இவளை பத்தி கேட்டதுக்கு நான் உண்மையை சொல்லாம இருந்தேன், இவளை போய் கூட்டிட்டு வந்திருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு சோழனையும் நிலாவையும் பார்த்து கேட்கிறாரு. இவர் சத்தம் போடுறதை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள இருந்த சேரன், பாண்டியன், பல்லவன் மூணு பேரும் வெளியே ஓடியாராங்க. வெளியே ஓடியாந்து பார்த்தா பல்லவன் அம்மாவை ரொம்பவே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு நடேசன். பல்லவன் அவங்க அம்மாவை பார்த்ததும் வேகமா ஓடியாந்து யோசிக்காம அந்த அம்மாவை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் நடேசன் கேட்கிறாரு, நீ இந்த அளவுக்கு பாசம் காட்டுறதுக்கு அவ அதுக்கு தகுதி இல்லாதவ, நீ தாண்டா அம்மா அம்மான்னு பாசம் வச்சிருக்க, உன் மேல பாசம் இருந்தா இந்நேரம் உன்னை தேடி வந்திருக்கணும்டா, அப்படியாப்பட்டவளை பார்த்ததுமே போய் கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. அப்பா நடந்ததெல்லாம் மறந்துருங்கப்பா, இப்ப அவனுக்கு அவங்க அம்மா முக்கியம்ப்பா, அதனால நீங்க பழசையெல்லாம் எதையும் கிளற வேணாம், அவன் அவங்க அம்மாவோட இருந்துட்டு போறேன், அவங்களும் இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், என்னடா சேரா எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி சேரனை பார்த்து நடேசன் கேட்கிறாரு. என்னங்கள் பேசுறீங்க, இவங்களை பத்தி கேட்டா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவும் மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு இவளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேக்குறீங்க. அண்ணா நீங்களாவது இவன் குழந்தையா இருக்கையில என்னதான் நடந்துச்சுண்ணா அதையாவது சொல்லுங்கண்ணா அப்படின்னு சேரனை பார்த்து கேட்குறாங்க. அப்ப சேரன் வந்து நடேசனை பார்க்குறாரு. பார்த்ததும் இதுக்கப்புறமும் இந்த உண்மையை சொல்லாம இருக்கக்கூடாது, ஏன்னா இப்பயும் இவன் நல்லவளாயிருவா, நம்ம கெட்டவன் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்ப என்ன இவளை பத்தி உங்களுக்கு உண்மை தெரியணும், இவளை பத்தி உண்மை தெரிஞ்சா இந்த நிக்கிறானே பல்லவன் அவளை கட்டி பிடிச்சி அழுகுறானே அம்மான்ட்டு அவனே அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான் சரியா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாப்புல பல்லவன். இந்த அம்மா வேகமா ஓடியாந்து நடேசன் காலை கட்டி பிடிச்சி, இல்லைங்க நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கங்க, இனிமே நான் வந்து அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், என் பிள்ளையும் என்னையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா காலை பிடிச்சி அழுக ஆரம்பிக்குது. சி, என் காலை பிடிக்க கூட உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, முதல்ல காலை விட்டு எந்திரிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து அப்பதான் நடேசன் சொல்றாரு, இப்ப என்ன உனக்கு இவளை பத்தி எல்லா உண்மையும் தெரியணும், அதுதானே இப்ப நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் கடைசியா ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரே ஒரு லாரி தான் வச்சிருந்தேன், என் குடும்பமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
அப்பதான் இவளை இறக்கப்பட்டு நானும் இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். குடும்பம் ரொம்ப வறுமையில் வாடிச்சு. நானும் வெளியூரெல்லாம் போய் லோடு ஏற்றிட்டு சரக்கு கொண்டு போய் போட்டுட்டு வந்தேன். சமாளிக்க முடியலை. சரி, இனிமே வந்து குழந்தையிலையும் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்த ஒரு லாரியும் கடைசியாக விற்றுட்டு அந்த பணத்தை வீட்டில் கொண்டாந்து வச்சு எதையாவது உள்ளூரில் ஒரு கடையை போட்டு உக்காரலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இவன் நல்லவெல்லாம் கிடையாது. அந்த பணத்தை பார்த்ததும் நைட்டோட நைட்டாக அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டே ஓடிட்டா, பெத்த பிள்ளையும் விட்டுட்டு. அப்படியாப்பட்ட நயவஞ்சகாரி இவ. இவளை போய் நல்லவன் நினச்சி இவளை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்க. அதுக்கப்புறம் நானும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெட்டிஷன் கொடுத்தேன். ஆனால் அந்த போலீஸ்காரங்களும் கண்டுக்கறல. ஏன்னா நான் ஏற்கனவே வந்து ஒரு கொலை செஞ்சவன்னு நான் போய் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு வந்திருக்கேன். அதனால நான் சொன்னதை அவங்க யாரும் நம்ப தயாராக இல்லை. அந்த பெட்டிஷனை அவங்க ஒரு பெட்டிஷனாக எடுத்துக்கல, அசால்ட்டாக விட்டுட்டாங்க. சரி, போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் படாத கஷ்டம் கிடையாது. அதுக்கப்புறம் நான் முன்னேறதுக்கு வழியே இல்லை. அதுக்கப்புறம் தான் அதை நினச்சி நான் ரொம்பவே தண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். இதெல்லாம் சொன்னால் பல்லவன் மனசு ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இவ்வளவு நாளாக இந்த உண்மையை நான் மறைச்சி வச்சுருந்தேன். என்னைய தான் அவன் வந்து கெட்டவனாக நினச்சிக்கிட்டு இருக்கான். பரவாயில்ல, அப்படியாவது நினச்சிட்டு போகிறேன். அவன் அம்மாவை பற்றி எப்பயுமே அவனுக்கு அந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நான் இவ்வளோ நாளாக மூடி மறைச்சேன். இது சேரனுக்கும் தெரியும், சேரனை கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லவும், அப்பா சொல்கிறதெல்லாம் உண்மைதான், இந்த விஷயம் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லவும், நிலா உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலைன்னா இன்னொன்று சொல்கிறேன். இவ இந்த வீட்டை விட்டு போய் ஒரு ஏழு எட்டு வருஷம் சென்று இதே மாதிரி ஒரு தப்பை ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பண்ணியிருக்கா. அந்த பணக்காரவங்க போய் பெட்டிஷன் கொடுத்து கையும் களவுமா போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. அந்த பணப்பெட்டியோட இவளை ஒரு மகளிர் போலீஸ் வந்து கைதி பண்ண மாதிரி போட்டோ போட்டிருந்தாங்க பேப்பரில். அதை பார்த்து எனக்கு ரொம்பவே ஷாக்காயிருச்சு. அதை கூட நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து காட்டுறாரு. அந்த போட்டோவை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பல்லவன் அம்மா பேய் முழி முழிக்குது. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பல்லவன் நடேசனை வேகமாக வந்து கட்டி பிடிச்ச, அப்பா என்னை மன்னிச்சுக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு பல்லவன்.